ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இப்போ நிறைய பேர் வந்துட்டு எனக்கு உடம்பு முடியல, கால் வலிக்கிறது மாமி, என்னால் முடியல, எனக்காக வேண்டிக்கோங்க கோவில். நான் சரி கால் வாங்கி போடுறேன், கை வாங்கி போடுறேன் மாமி, நான் வேண்டிக்கிறேன் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் கோவிலுக்கு போனால் அந்த மாதிரி போட்டுட்டு வந்திருக்கேன். பட் இது ஜென்ரலாகவே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ஷோல்டர் பெயின், இந்த முதுகு முதுகு பக்கம் வலிக்கிறது, இந்த கால் வலிக்கிறது, இந்த முட்டி வலி, இந்த பாதமெல்லாம் வலிக்கிறதுன்னு சொல்லுவாள். அது எல்லாமே வந்துட்டு அது நியூரோபயா, அது நரம்பெல்லாம் உங்களுக்கு நம்ம வயசாக ஏஜ் ரிலேட்டட் தான் ஆக்சுவலி. இது வயசாக வயசாக அந்த நரம்பெல்லாம் வீக் ஆகிடும். அப்போ வந்துட்டு நம்ம நியூரோபயான், அந்த நியூரோபயான் வித் மெத்திகபால் ஆல்ஃபா ரெண்டு மூணு மாத்திரைகள் இருக்குது சேர்ந்துருக்கு. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலாக. அதை வந்துட்டு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு கண்டினியூஸாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாள். அதுக்கே உனக்கு நிறையா உங்களுக்கு காசு ஆகும். ஸோ இது எல்லாத்துக்கு நான் வந்துட்டு ஒரு இது ஒன்று, இதுவும் யூடியூப்பில் பார்த்து தான் நான் ட்ரை பண்ணினேன். நேக்கு அதை வந்து நன்னா கேட்கறது, அதாவது கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே, ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுத்து நான் அதை கிட்ட சாப்பிட்டுன்னு இருக்கேன். பட் எனக்கு ஒன் மந்த்துக்கு அப்புறமா தான் இப்போ நல்ல ஒரு சேஞ்ச் ஒன்று தெரியறது. வயசாச்சுன்னா அந்த குனியும் பொழுது இந்த கீழே உட்காந்துட்டு எழுந்திருக்கும் போது வலி உயிர் போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு பத்து அடி, ஒரு அஞ்சு ஆறு அடி எடுத்து வைக்கவே முடியாது, அப்படி வலிக்கும். அப்புறம் திருப்பி நார்மலான நடக்க நம்ம வருவோம். அந்த மாதிரி தான் மேபி எல்லாருக்குமே இருக்கணும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் நேக்கு இருந்துன்னு இருந்தது. பட் இப்போ வந்துட்டு அதை நான் உங்களுக்கு எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு ரொம்ப ஈஸியான ரெமெடி, நம்ம ஆற்றுல ஈஸியாக கிடைக்கிறது, அது பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ஐட்டம் தான் அது. அதை உள்ளுக்கு நம்ம சாப்பிட்டோம்னாக்க, ஆனால் பதினஞ்சு நாளில் தெரில, ஒரு வாரத்தில் தெரியல, ப ஒரு மாதத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறம் நன்னா டிஃப்ரென்ஸு தெரியறது. அதை தயவு பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தேன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாத்திரையா கீத்திரையா ஒன்றுமே வேண்டாம். ஆக்சுவலி சுகர் இருக்கிறவாளுக்கும் இது சுகரையும் ஓரளவுக்கு அந்த லெவலையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடும். ஏன்னா ரொம்ப நல்லது, இதில் ஃபைபர் எல்லாமே சேர்றது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். But at the same time நமக்கு அந்த பெயின் சுத்தமாக இருக்காது. மாத்திரை சாப்பிட்றவா வந்துட்டு one month one and half மந்த்ஸுக்கு அப்புறமா நீங்கள் மாத்திரையை குறைச்சி பாருங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு நீங்கள் சாப்பிடாம இருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அது என்ன, எப்படி எப்படி சாப்பிட்ணும், என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெந்தயம், இது எல்லா ராத்துலேயும் இருக்கும், இது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க வெந்தயம். அதே மாதிரி பச்சை பயிர், இதுவும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், எல்லா ராத்துலேயும் இருக்கக்கூடிய பொருள் தான் இது. ஸோ இதுவும் பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்லேயே கொஞ்சம் பெருசு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இது வந்துட்டு கம்பு, கம்பு வந்துட்டு அதே மாதிரி ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கம்பு தோசை அதெல்லாம் ஒரு சில பேர் சாப்பிடுவா, அது வேற. அதே இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கம்பு, ஒரு ஸ்பூன் பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது மூணு இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அதில் இத்தனை வெள்ளத்தை ஊற்றி வச்சுருங்க. தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க, அப்படியே ஊறட்டும்.
அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு நீங்கள் ஊற வைக்கிறேன்னாக்கா நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு திரும்பி அதை எடுக்கணும். சரியா? எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டெய்னர் வச்சு அதில் நீங்கள் மூடி வச்சுட்டேன்னாக்க உங்களுக்கு இப்படி two days three days third day evening உங்களுக்கு இப்படி கிடைக்கும். இந்த மாதிரி ஆகிடும். அது மூடி வச்சுட்டேன்னாக்கா மூணாவது நாள் இன்றைக்கி மூடி இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு சாயங்காலம் நீங்கள் பார்த்தேன்னாக்கா தேர்ட் டே ஈவினிங் பார்த்தேன்னா இந்த மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் ஒரு த்ரீ டேஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். இதை இன்றைக்கி சாயங்காலம் எடுத்துனா நாளைக்கு சாயங்காலம் எடுத்துனா நாளைக்கு அப்படி நீங்கள் சாப்பிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருவேன் நான் ஸ்டெய்னர் வச்சு. இந்த மாதிரி எடுத்து போட்டேன்னா பாத்திரத்தில் போட்டால் இப்படி இருக்கும், உங்களுக்கு இத்தனை கிடைக்கும். இதை வந்துட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு சாப்பிட்லாம் தாராளமாக. சாப்பிட்டேன்னா அகைன் அதுக்குள்ளேயும் திரும்பி இது ரெடி ஆகிடும் இல்லையா உங்களுக்கு. அப்போது அந்த த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபோர்த் டே நீங்கள் சாப்பிடும்போது இது ரெடி ஆகிடும் உங்களுக்கு. அந்த அப்போ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னாக்கா பட் இதை விடாமல் நீங்கள் சாப்பிடுங்கோ. இது கொஞ்சம் மெனக்கடணும், எடுத்து போட்டுக்கொண்ட அதை எடுத்து நம்ம சாப்பிடணும், அவ்வளோதான் நம்மளோட இது, வேறு ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நல்ல சேஞ்சு தெரிகிறது. கீழே உட்காந்துக்கும் போது ஆண்டவன் முன்னேற்றத்தில் வலி அவ்வளோவா தெரியலை. அதே மாதிரி எழுந்ததுக்கு அப்புறமாவும் அந்த அளவுக்கு வலி தெரியலை. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. பெயின் இருக்கிறவா எல்லாருக்கும் ரிலீஃப் ஆகும். நல்லா இருக்கும். பாய்.